Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை இது வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு உண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த உப்பிலியப்பன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்திலேயோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்மளுடைய லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்று கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமாகவும் துல்லியமாகவும் பலன் சொல்ல உதவும். என்னோட ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெறப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டோட விளக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குல தெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் அணுகலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். உப்பிலியப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, நீங்கள் சாதாரணமாக பேசுனாலே குடும்பத்துக்குள்ளே வந்து அதிகாரமாக பேசுகிறீங்கன்னு எடுத்துக்கிடுவாங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, வாய் பேச்சால் பிரச்சனைகளை சந்திச்சிருவீங்க. மூணாவது பாயிண்ட்டு, பணம் தேவைக்கு கிடைக்குங்க, உங்களுக்கு பண வரவுக்கு குறையே இருக்காது. நாலாவது பாயிண்ட்டு, வருமான உயர்வு உண்டு. அஞ்சாவது பாயிண்ட்டு, ஆன்மீக நாட்டம் அதிகமாக இருக்கும் உங்கள்கிட்ட. ஆறாவது பாயிண்ட்டு, சிவபக்தராக இருப்பீங்க. ஏழாவது பாயிண்ட்டு, உடல் சூடு உங்களுக்கு அதிகம், அதன் காரணமாக தலைவலி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. எட்டாவது பாயிண்ட், இருதய பயம் பயம் உண்டு. ஒன்பதாவது பாயிண்ட், கூட இருக்கிறவங்கள ஏமாற்றப்பட்டு பணத்தெல்லாம் இழப்பீங்க. ஸோ கூட இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தாவது பாயிண்ட், எந்த ஒரு விஷயத்துலையும் கௌரவம் பார்ப்பீங்க. பதினோராவது பாயிண்ட், அப்பாவளி சொந்தக்காரங்களை வெறுப்பீங்க. பன்னெண்டாவது பாயிண்ட், அப்பாவுக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். பதிமூணாவது பாயிண்ட், அம்மாவுடன் அனுசரணை இருக்காது. பதினாலாவது பாயிண்ட், அழகானவங்களாக இருப்பீங்க. பதினஞ்சாவது பாயிண்ட், அட்ராக்டிவான தோற்றம் உங்களுக்கு உண்டுங்க. பதினாறாவது பாயிண்ட்டு, உங்களுக்கு மூத்த சகோதரம் அண்ணன் அக்கா இருந்தாங்கனாலோ இல்லை அவங்க இல்லை அப்படின்னா சித்தப்பா இருந்தாங்களோ அவங்களோட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பதினேழாவது பாயிண்ட், யார்ட்டையா பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, கொடுத்த பணம் திரும்பாமை பிரச்சனை உண்டு. பதினெட்டாவது பாயிண்ட், வரவுக்கு மீறி செலவு செய்வீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட், மனைவி வந்து உங்களை விட நல்ல பதவியில் இருப்பாங்க. இருபதாவது பாயிண்ட், கையால் செய்யக்கூடிய வேலை, கை டைப்பிங், டீச்சிங் போன்ற கையால் செய்யக்கூடிய வேலைகள் யோகத்தை கொடுக்கும். இருபத்தி ஓராவது பாயிண்ட், அப்பா வழியில் சூசைட் பண்ணி இறந்தவங்க உண்டு. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட், தூக்க குறைபாடு பிரச்சனை உங்களுக்கு இருக்குங்க. இருபத்தி மூணாவது பாயிண்ட், மனைவி வழியில் விபத்து மூலமாக தற்கொலை செஞ்சோ அற்பாயுல இறந்து போனவங்க உண்டு. அவங்களை நினச்சி அமாவாசை தோறும் தயிர் சாதம் கொடுப்பது நல்லது. இருபத்தி நாலாவது பாயிண்ட், மனைவி கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட், நீட்டாக ட்ரெஸ் பண்ணல விருப்பம் தெரிவி விருப்பமாக இருப்பீங்க. இருபத்தாறாவது பாயிண்ட், பழகுனவங்களே எதிரியாயிருவாங்க, நண்பனே பகையாயிருவாங்க. இருபத்தி ஏழாவது பாயிண்ட், ஆன்லைன் பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா நஷ்டத்தை ஏற்படுத்தும். எக்காரணத்தை கொண்டு ஆன்லைன் பிஸ்னஸ் செய்யக்கூடாது. இருபத்தெட்டாவது பாயிண்ட், கடன் பிரச்சனை உண்டு. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட், ஸ்வீட்ஸ் விரும்பியாக இருப்பீங்க, ஸ்வீட் ஐட்டம்ஸ்லாம் விரும்பி சாப்பிடுவீங்க. முப்பதாவது பாயிண்ட், முழங்கால் வலி மூட்டு வலி பிரச்சனையால் அவதிப்படுவீங்க.
முப்பத்தி ஓராவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் பொறுமை நிதானம்ங்கிறது இருக்காதுங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் ஆன்மீக அமானுஷ விஷயங்கள் ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பத்தி நாலாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசன வாயில சூடு இருக்குங்க. அடிக்கடி தூ சூ ஆசனவாய் சூடால் அவதிப்படுவீங்க. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் நல்ல பேச்சு திறமை உண்டுங்க உங்கள்கிட்ட. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் பொய்யை உண்மை போல பேசக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் மனைவி அதிகாரம் பண்ணுவாங்க. முப்பத்தி எட்டாவது பாயிண்ட் மனைவி வந்து அவங்க அம்மா சொல் பேச்சு கேட்டு தான் நடப்பாங்க. முப்பத்தி மூணு ஒன்பதாவது பாயிண்ட் ஒன்று உங்களுக்கு உங்களுக்கு மனைவி அருகில் அமைவாங்க, அல்ல அதிகபட்சம் நாற்பது கிலோமீட்டருக்குள்ள அமைவாங்க. நாற்பதாவது பாயிண்ட் மனைவியால் மனைவியாலேயோ மனைவி உழைவுனாலேயோ பெருத்த அவமானங்களை சந்திப்பீங்க. நாற்பத்தி ஓராவது பாயிண்ட் மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை தடை போட்டுட்டு இருப்பாங்க, உங்களை ஃப்ரீடமாக செய்ய விட மாட்டாங்க. நாற்பத்தெண்டாவது பாயிண்ட் திருமணம் தாமதமாகும். நாற்பத்தி மூணாவது பாயிண்ட் திருமணம் லேட்டானால் தான் நல்லது, சீக்கிரம் முடிச்சுன்னா திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் உண்டு. நாற்பத்தி நாலாவது பாயிண்ட் இடம் வீடு சம்மந்தமான ஒரு பிரச்சனை ஒரு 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 பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட் கூட்டு தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி அதில் வேலை பெண்டிங்கு ஒர்க்கு பெண்டிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்குங்க. குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள உங்களால் செஞ்சு முடிக்க முடியாது. நாற்பத்தெட்டாவது பாயிண்ட் தூக்க குறைபாடு பிரச்சனை உண்டு. நாற்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் ஒயிட் காலர் ஜாப் தான் உங்களுக்கு செட் ஆகும், வேர்வை சிந்தி வேலை பார்க்கறது செட் ஆகாது. ஐம்பதாவது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. இத்துடன் உப்பிலியப்பன் என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. உங்கள் பேரை வச்சே ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாக இல்லை துல்லியமாக சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.